இது சேலத்தில் எஸ்கே நகர், அதாவது நம்ம சேலத்தில் இருந்து நம்ம நீர்முள்ளி குட்டை, அதாவது போகிற வழி பார்த்திங்கன்னா இந்த அயோத்திப்பட்டினத்துலேருந்து நாட்டாமங்கலம், ஜலகண்டபுரம், பாலப்பட்டி, அடுத்தது பார்த்திங்கன்னா கோலாத்துகொம்பை புதூர். ஓகேங்களா? அதிகபட்சம் அம்மாப்பேட்டையிலேருந்து ஒரு 20 நிமிஷத்தில் நீங்கள் அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துடலாம். ஓகேங்களா? அந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம எஸ்கே நகர் அப்படின்னு பிளாட் வந்து போட்டிருக்காங்க. இப்போ அந்த பிளாட்டுடைய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம், வீடியோஸ் பார்க்கலாம். கோலாத்துகொம்பை புதூர் இது பார்த்திங்கன்னா நம்ம அமைஞ்சிருக்க இடம் பார்த்தீங்கன்னாக்கா போகிற வழியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நீர்மூழ்கிக்கோட்டை பஸ் ஸ்டாப் சொல்லுவாங்க, அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கோலாத்துகொம்பை பிரிவு ரோடு அப்படின்னு வரும். அதில் இருந்து ஒரு 2 நிமிஷம் பயண தூரத்தில் போனீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த எஸ்கே நகர் அப்படிங்கிற இந்த பிளாட் அமைஞ்சிருக்கு. அது ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா ஆள் நடமாட்டம் மிகுந்த பகுதி, வீடுகள், அதாவது குடியிருப்புகள் அதிகமாக வந்து வசிக்கக்கூடிய இடத்துல தான் வந்து நம்ம இந்த பிளாட் போட்டிருக்கோம். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்கே நகர் அப்படியே வீடியோ. இதில் மெயின் பார்த்தீங்கன்னா இது வந்து DTCP approved, RERA அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள் தான் எல்லாமே. ஓகேங்களா? இதில் 30 அடி மற்றும் 23 அடி தார் சாலை வசதி இருக்குது. குடிநீர் வசதி மற்றும் கழிவுநீர் வடிகால் வசதி எல்லாமே செஞ்சுருக்காங்க. 24 மணி நேரமும் பார்த்தீங்கன்னா போக்குவரத்து வசதி இருக்குது. இயற்கையான சூழ்நிலையில் அது இல்லாமல் காற்றோட்டம் உள்ள வீட்டு மனைகள் எல்லாம் பிரிச்சிருக்காங்க. இந்த இடத்துக்கு எதிரிலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வீடுகள் அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட இந்த இடத்துலையே பார்த்தீங்கன்னா இந்த தார் ரோடு பார்த்தீங்கன்னா தார் ரோட்டிலேருந்து முன்னாடியே தான் இடமும் அமைஞ்சிருக்கு. இல்லை மின்சார வசதி, அதாவது உங்களுக்கு எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நீங்கள் இடம் வாங்குறீங்கன்னா உடனடி கிரயமும் பண்ணிக்கலாம். நீங்கள் நாளைக்கே கூட வந்து அந்த இடத்துல நீங்கள் வீடு கட்டி குடியேறலாம். அந்த அளவுக்கு எல்லா விதமான வசதிகளோட கொடுத்துருக்காங்க இடத்த. இப்போ நம்ம இந்த இடத்துல இருந்து சுமார் ஒரு 30 செகண்டு, அதாவது ஒரு 30 நொடியில் நம்ம போகிற தூரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட குடியிருப்பு பகுதி இன்னும் அதிகமாகவே இருக்குது. ஒரு 600லேருந்து 700க்கும் மேற்பட்ட குடியிருப்பு பகுதிகள் இருக்குது. அது நம்ம ஆரம்ப ஊராட்சி சுகாதார பள்ளி இருக்குது, கோவில், ரேஷன் கடை எல்லாமே அங்கேயே இருக்குது.
இந்த மக்கள் அதிகம் நடமாட்டம் உள்ள பகுதி. அதனால் நீங்கள் எப்போவுமே பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் போக்குவரத்து வசதி இருக்குது எப்போவுமே. இப்போ நம்ம எஸ்கே நகர் உள்ள அந்த என்ட்ரன்ஸ் பார்க்கலாம் உள்ள. இதான் பார்த்தீங்கன்னா எஸ்கே நகர். இதில் வந்து 30 அடி மற்றும் 23 அடி தார் சாலை வசதி செஞ்சுருக்காங்க. குடிநீர் குழாய் ஒவ்வொன்றுக்கும் பதிச்சிருக்காங்க தனியாகவே, ஒவ்வொரு ஃப்ளாட்டுக்கும் தனியாக பதிச்சிருக்காங்க. இது மெயின் வந்து அப்ரூவ்டு அப்படிங்கிறதுனால இங்கே தைரியமாக வந்து வாங்கலாம். அதெல்லாம் மின்சார வசதி, குடிநீர் மற்றும் வடிகால் வாய்க்கால் வசதி எல்லா வசதியுமே இருக்குது. அமைதியான இடம், சுற்றுச்சூழல் நல்ல இயற்கையான சுற்றுச்சூழல். இந்த இடத்த பற்றி என் மேலும் எந்த தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் இந்த கீழ்கண்ட அந்த மொபைல் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் மனையை பார்க்கணும் அப்படின்னாலும் நேரில் போய் பார்க்கலாம். அதனுடைய தகவல்கள் எது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அது இல்லாமல் 13,000 சதுரடி வந்து 13,000 ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட குழந்தைகள் பார்க்க வந்து அமைஞ்சிருக்கு, இடத்துலையே அமைஞ்சிருக்கு.